அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் போக்குவரத்து விதிகளை மீறி சென்ற கார் ஒன்று கர்ப்பிணி பெண் மீது மோதி அந்த பெண் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் சான் பெர்னார்டினோ பகுதியில் கடந்த புதன்கிழமை இரவு பதினொன்றரை மணி அளவில் கர்ப்பிணி பெண் சாலையை கடந்து கொண்டிருந்தார். மறுபுற சாலையை அடைவதற்கு முன்பு அதிவேகமாக வந்த கார் அவர் மீது மோதியது. இந்த விபத்தில் கர்ப்பிணியும் அவரது வயிற்றில் இருந்த சிசுவுடன் பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்தை ஏற்படுத்தி தப்பிய பெண் சிறிது தூரத்தில் மரத்தின் மீது மோதியதாகவும் அதன் பின் அவரை யாரோ அழைத்து சென்றதாகவும் சொல்கிறார்கள். இதையடுத்து சிசிடிவி காட்சிகளின் உதவியோடு போலீசார் அப்பெண்ணை தேடி வருகின்றனர்.